ம் ம். அங்கே பாரு, தெரியுத பாரு. ம். அக்கா ஒரு பல்ட்டி அடிங்க, ஜாலியாக இருக்கும். அப்படிங்களா? Okay Raghuram bro. Okay okay. படுத்துக்கோ சாமி, படுத்துக்கோ போ. குட்டிமா போய் சாமி, போய் போய். ஹாய் எம்கே ப்ரோ, வாங்க வணக்கம். படுத்துக்கோ சாமி போ. பாப்பாவுக்கு பாரு தூக்கம் வருதுல்ல, படுத்துக்கோ சாமி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஹாய் முரளி விஜய் ப்ரோ, கரெக்டாக இந்த ஐடிக்கு வந்துட்டீங்க போல. வாங்க வணக்கம். கொஞ்ச நேரம்தான். வணக்கம் சிஸ்டர். வணக்கம் எம்கே ப்ரோ, வணக்கம். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டேன் எம்கே ப்ரோ. டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்கே தோசை. எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? அங்கே என்ன ஸ்பெஷல்? என்னப்பா அது வேணாம், கொடுத்துருப்பா, கொடுத்துரு சாமி. அழகர் கோபி ஹாய் வணக்கம். I am working Saudi Arabia. சூப்பருங்க. எந்த ஊர் நீங்கள்? நான் ஈரோடு மாவட்டம்ங்க. I am from Madurai. Okay okay. இப்போ நீங்கள் சவுதியில் இருக்கீங்களா? ஓகே, ஈரோடு மாவட்டம்ங்க. டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க உறவுகளே.
ரெண்டு லைக்கு தான் வந்திருக்கு. WhatsApp number. ஏன் வாட்ஸ்அப் நம்பர் எதுக்கு? அதுதான் டெய்லியும் நான் லைவ் போடுறேனே, லைவ்ல வந்து பேசலாமே. பி மேன் ஹாய் அக்கா. ஹாய்ங்க, வணக்கம். இன்னும் யாரையுமே காணோம்.